நடராஜாய நமக, நடராஜாய நமக, நடராஜாய நமக.
மாற்றி சொல்லணும்.
ஓம் நடராஜாய நமக.
நடராஜாய நமக.
ஓம் சிவாநாதாய நமக.
நடராஜாய
ஓம் ஸ்ரீமதே நமக.
ஓம் நடராஜாய
ஓம் ஸ்ரீமதி பூஜிதாய நமக.
ஓம் நடராஜாய நமக.
ஓம் சிவங்கராய நமக.
ஓம் நடராஜாய நமக.
ஓம் சிவகாமாய நமக.
ஓம் நடராஜாய நமக.
ஓம் அகண்டானந்த சித்ரூபாய நமக.
ஓம் நடராஜாய நமக.
ஓம் பரமானந்த தாண்டவாய நமக.
ஓம் நடராஜாய நமக.
ஓம் அவசம்ருத்தி சதாபதாய நமக.
ஓம் நடராஜாய நமக.
ஓம் கிருத்திவாசசே நமக.
ஓம் நடராஜாய நமக.
ஓம் கிருபாகராய நமக.
நடராஜாய நமக.
ஓம் காளிவாதப்பிரியாய நமக.
ஓம் நடராஜாய நமக.
ஓம் காலாய நமக. ஓம் காலாதீதாய நமக.
நடராஜாய நமக.
ஓம் கலாதராய நமக.
நடராஜாய நமக.
ஓம் காலநேத்ரே நமக.
நடராஜாய நமக.
ஓம் காலஹந்திரே நமக.
நடராஜாய நமக.
ஓம் காலச்சக்கர பிரவர்த்தகாய நமக.
நடராஜாய நமக.
ஓம் காலஜ்ஞாய நமக. ஓம் மகோக்ர தாண்டவ பிஞ்ஞாய நமக. ஓம் பரிப்ரண தாண்டவாய நமக. ஓம் நந்திநாட்டிய பிரியாய நமக. ஓம் நந்தினே நமக. ஓம் நடேசாய நமக. ஓம் நடவேஷ பிரதே நமக. ஓம் காளிகா நாட்டிய ரசிகாய நமக. ஓம் நிசாசரண நிச்சலாய நமக. ஓம் பிரமராயுத நாட்டியக்கிருதே நமக. ஓம் விவிதானந்த தாயகாய நமக. ஓம் விகாரரகிதாய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் விராடீசாய நமக. ஓம் விரான்மயாய நமக. ஓம் விதயே நமக. ஓம் விஸ்வாதிகாய நமக. ஓம் விபவே நமக. ஓம் வீரபத்ராய நமக. ஓம் விசாசலாய நமக. ய நமக. ஓம் கலாநாகசேகராய நமக. ஓம் கம்புகந்தராய நமக. ஓம் கந்தர்ப்பகோடி சத்ருசாய நமக. ஓம் கபர்தினே நமக. ஓம் கமலானனாய நமக. ஓம் கராப்ஜத்ருதகாலாக்னயே நமக.
நடராஜாய
ஓம் கதம்ப குசுமாருடாய நமக.
நடராஜாய
ஓம் கமனீய நிஜாந்த முத்ராஞ்சித சிகா சிகராம்புஜாய நமக.
நடராஜாய நமக.
ஓம் ஸ்பிருட்ட மிருதித்வான நிர்ஜிதாம்போதி நிஸ்வனாய நமக.
நடராஜாய
ஓம் உத்தண்ட தாண்டவாய நமக.
நடராஜாய
ஓம் சண்டாய நமக.
நடராஜாய
ஓம் ஊர்த்வ தாண்டவ பண்டிதாய நமக.